Vikatan குழுமத்துடைய இணையதள பக்கம் வந்து முடக்கப்பட்டிருக்கு. ஒரு ஊடக சுதந்திரம் இல்லை, கருத்துக்களை வந்து சுதந்திரமா சொல்ல முடியல. அப்படி ஏதாவது சொன்னா உடனடியா வந்து மத்திய ஒலிபரப்புத்துறை அமைச்சகத்திலேருந்து வந்து அந்த இணையதளத்தையே முடக்கிடுறாங்க அப்படின்னா ஊடக சுதந்திரமே இங்க இல்லையாங்கிற கேள்வி வருதே.
அதிகாரப்பூர்வமாக அது முடக்கப்பட்டிருக்கிறதா இல்லையான்றது எனக்கு தெரியாது. ஆனால் Vikatan செய்தது தேச துரோகம். Vikatan குழுமம், Vikatan பத்திரிகை ஒரு தேச துரோக செயலை செய்திருக்கிறது. பா இந்தி உலகத்திலேயே மிகப்பெரிய குடியரசான, உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடான இந்தியாவினுடைய பிரதமர் அமெரிக்காவிலே சென்று அங்கு அதிகாரபூர்வமாக தன்னுடைய அலுவல்களை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அந்த நாட்டினுடைய, அமெரிக்க நாட்டினுடைய அதிபரின் முன்னாலே சங்கிலியை கட்டி கொண்டு இருப்பது போன்ற ஒரு கார்ட்டூனை போட்டிருப்பது தேச துரோக செயல். யார் தேச துரோக செயலை செய்தாலும், அது பத்திரிகையாளராக இருந்தாலும் சரி, அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, அதிகாரியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள், கண்டிக்கப்பட வேண்டியவர்கள். Vikatan செய்தது தேச துரோகம்தான். இது யாராவது வக்காலத்து வாங்கி வந்தால் அவர்களும் தேச துரோகத்துக்கு உறுதுணையாக இருக்கிறார்கள் என்று தான் பொருள். தவிர யார் பாசிசம் பற்றி பேசுவது? இது பாசிசமா? இன்றைக்கி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பதிவிட்டிருக்கிறார் விகடனுக்கு ஆதரவாக.
தமிழக வெற்றி கழக விஜய் அவர்களும் பதிவு.
இரண்டாயிரத்தி ஏழில் தினகரன் பத்திரிகையில் அந்த அலுவலகத்தை எரித்து மூன்று பேர் செத்து போனார்களே, தீயிலே மடிந்து போனார்களே, வெந்து கருகி. இந்த கடந்த ஒரு நான்கு ஆண்டுகளாக எத்தனை பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள் முதலமைச்சரை விமர்சனம் செய்ததற்காக என்பதற்காக கைது செய்யப்படுற பட்டியல் தெரியுமா உங்களுக்கு? சவுக்கு சங்கர் என்கின்ற ஒரு நபர் முதலமைச்சரையும் இந்த அரசாங்கத்தையும் விமர்சனம் செய்ததற்காக குண்டாஸில் கைது பண்ணாங்களே, நீதிமன்றம் சொல்லிட்டு, நான் சொல்லவில்லை. நீங்கள் பாசிசத்தை பற்றி பேசுகிறீங்களா? ஜனநாயகத்தை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு சிறிதளவேனும் உங்களுக்கு தகுதி இருக்கிறதா என்றால் கிடையாது. Vikatan செய்ததை தவறு என்று சொல்லுங்கள், மன்னிப்பு கேட்க. நியாயமா முதலமைச்சர் இந்த நாட்டினுடைய பிரதமர் வெளிநாடு சென்றிருக்கிறார், அமெரிக்கா சென்றிருக்கிறார், அவரை இடித்து அவரை அவமானகரமாக நீங்கள் பதிவு போட்டது, கார்ட்டூன் போட்டது தப்பு என்று சொல்லி, தவறு என்று சொல்லி மன்னிப்பு கேட்க சொல்லியிருக்க வேண்டும். தமிழகத்தை சார்ந்த ஒரு பத்திரிகை இப்படி செய்திருக்கிறது என்றால் தமிழகத்தினுடைய முதலமைச்சருக்கு அந்த கடமையும் பொறுப்பும் இருந்திருக்க வேண்டுமா வேண்டாமா என்பதுதான் கேள்வி. அதை விட்டு விட்டு நீங்கள் எதை வேணாலும் எழுதலாம்னா யாருக்கும் கொம்பு முளைக்கலை, ஊடகத்திற்கும் முளைக்கவில்லை, அரசியல்வாதிக்கும் உழைக்கவில்லை, அதிகார வர்க்கத்திற்கும் உழைக்கவில்லை, முதலமைச்சருக்கும் இல்லை, பிரதமருக்கும் இல்லை. நம் நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஒவ்வொருவரும் சமம்தான். அதுதான் சமூக நீதி. அதனால் எதை வேணும்னாலும் போடலாம்லாம், அப்படியெல்லாம் கடந்தெல்லாம் போக முடியாது. அது அவங்க போடுவாங்க, நம்ம வேடிக்கை பார்த்துக்கிட்டு. முதல்ல கொஞ்சம் அறிவு வேணும். பத்திரிகை நூறு வருடங்களாக நடத்துகிற ஒரு பத்திரிகை என்று பெருமை பேசிக்கொண்டால் மட்டும் போதாது, அறிவு வேண்டும். நாம் என்ன செய்கிறோம், என்ன நடந்தது என்பதை புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். கடந்த வாரம் இந்திய உச்சநீதிமன்றத்தில் சொல்கிறாங்க, வங்கதேசத்திலிருந்து வந்த சட்டவிரோதமாக குடியேறியவர்களை உடனடியாக வெளியே அனுப்புங்கள்னு. அதைத்தானே அமெரிக்கா செய்திருக்கிறது.
கை விலங்கிட்டு அழைச்சிட்டு வந்து அனுப்பி வச்சதா இப்ப திரும்ப சொல்றாங்க.
நான் அவங்களுடைய அவர்களுடைய சட்டம் அப்படி இருக்கிறது. அது மனித உரிமை மீறலா இல்லை என்பது நம்ம அப்புறமா பார்ப்போம். ஆனால் நான் சொல்கிறேன், உங்களை நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். வங்க தேசத்திலிருந்து அந்த நாடு பிடிக்கவில்லை என்று அங்கிருந்து சட்டவிரோதமாக இங்கே வந்தவர்கள் நீ போப்பா அப்படின்னு சொன்னால் போயிடுவாங்களா? போக மாட்டாங்க. அவர்களை வலுக்கட்டாயமாக நாம் கொண்டு போய் விடுகிறோம். இப்போ அமெரிக்கா செய்தது போல் நடுவானில பறந்து கொண்டிருக்கிறார்கள், அல்லது கப்பலில் கூட்டிகிட்டு போகிறோம். மீண்டும் அந்த நாட்டிற்கு சென்றால் நம் நிலைமை என்னவாகும் என்று யோசிப்பார்களா இல்லையா? அப்போ அப்படி யோசித்தால் அவர்கள் என்ன செய்வார்கள்? அவர்களை எப்படி நீங்கள் கட்டுப்படுத்துவீங்க? இதுக்கு எனக்கு பதில் சொல்லுங்கள்.
அதற்காக
இல்லைங்க, நான் என்ன கேட்குறேன், நான் சொல்கிறேன் என்ன செய்யலாம்னு சொல்லுங்கள்.
பாதுகாப்பு இன்னும் பலப்படுத்தி கூட்டிட்டு போயிருக்கலாம்.
என்னப்பா, நூற்றி இருபது பேர் போகக்கூடிய ஒரு விமானத்தில் இன்னும் ஐநூறு பேர் ஏற முடியுமா? சரி, நான் தான் சொல்கிறேன், ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் அது தவறு என்பதை நாம் சொல்லியிருக்கிறோம். வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்லியிருக்கிறார். அதுக்காக நீங்கள் வந்து உடனே கையில் விலங்கு போட்டுக்கிட்ட மாதிரி, அதிபர்கிட்ட மண்டியிடுற மாதிரி என்ன அது? உங்களுக்கு தைரியம் இருக்குதா? பத்திரிகையாளர்களுடைய அலைபேசிகளை உங்கள் ஆசிரியர் நெல்சன் கூட அதில் ஒருத்தர். தைரியம் இருந்தால் Vikatan வந்து ஸ்டாலினுடைய கார்ட்டூனை போட்டிருக்க வேண்டியது தானே? தைரியம் இருக்கா? இவர்கள் திமுகவினுடைய அடிமைகள். வியாபாரம் பண்ணுங்க, நான் வேணாம்னு சொல்ல, ஆனால் அதுலேயும் நேர்மை இருக்க வேண்டும். ஒரு கட்சிக்கு ஆதரவாக நடந்து கொள்ளுங்கள், ஆனால் ஒரு நாட்டினுடைய பிரதமரை இழிவுபடுத்தக்கூடாது. நீங்கள் திமுகவுக்கு ஆதரவுனா திமுகவுக்கு விளம்பரம் கொடுத்துட்டு போயிட்டே இருங்க விகடனில் போட்டு. அதுக்காக பிரதமரை இழிவாக பேசுவீங்களா? அதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
பெரும்பான்மையானவர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுனா அது தவறாக இருக்கக்கூடிய பட்சத்தில் சட்ட ரீதியா அணுகியிருக்கலாம், நீதிமன்றத்துக்கு போயிருக்கலாம், அதற்காக அதிகாரம் இருக்குங்கிறதுனால உடனடியாக அதை முடக்கிறதுங்கிறது சரியாங்கிற கேள்வி வருது இல்லை.
ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, Vikatan தொடர்ந்து இதை செய்து கொண்டிருக்கிறது. நான் என்ன உங்களுக்கு நான் பல இன்ஸ்டன்சஸ் கொடுக்குறேன்.
எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் மிக தெளிவாக இது குறித்து பதிவிட்டிருக்கிறார். ஆனால் இந்த முறை பிரதமர் மீதான விமர்சனம் அல்ல, புரிஞ்சுங்க, இது இந்த நாட்டின் மீதான விமர்சனம், தேச துரோக செயல். ஒரு பிரதமர் அதிகாரபூர்வமாக அமெரிக்கா சென்றிருக்கும் பொழுது அந்த அதிபரின் முன்னால் சங்கிலி போட்டு கட்டியிருப்பது போன்ற ஒரு புகைப்படத்தை அவர்கள் வரைந்திருப்பது, பதிவிட்டிருப்பது என்பது தேச துரோக செயல். இதற்கு இப்படித்தான் நடந்து கொள்ள வேண்டும். இன்னும் எனக்கு அதிகாரப்பூர்வம் தரும். ஒருவேளை அந்த இணையதளம் முடக்கப்பட்டிருந்தால், அரசால் முடக்கப்பட்டிருந்தால் நான் வரவேற்கிறேன். இதுதான் ஜனநாயகம், உண்மையான ஜனநாயகம். யார் தவறு செய்தாலும் தவறு என்று சுட்டி காட்டுவது, தண்டிப்பதுதான் ஜனநாயகம். கருத்து சுதந்திரம் என்கிற பெயரில் நீங்கள் எதை வேண்டுமானாலும் செய்து விடலாம் என்பது அராஜகம். நாம் அதை அனுமதிக்க முடியாது.
கேள்விகளுக்கு நேரம் ஒதுக்கி பதில் அளித்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.